ஹல்லேலூயா. செலா செலா. உன்னை அதிசயம் காணச் செய்வேன் மகளே மகனே, அதை இன்றைக்கே நீ காண்பாயே. உன்னை அதிசயம் காணச் செய்வேன் மகளே மகனே, அதை இன்றைக்கே நீ காண்பாயே. உன்னை அதிசயம் காணச் செய்வேன் மகளே மகனே. வானங்களையும் பூமியையும் உண்டாக்கினேன் நானே, இருளை மறைப்பதற்கு வெளிச்சம் கொடுத்தேனே. வானங்களையும் பூமியையும் உண்டாக்கினேன் நானே, இருளை மறைப்பதற்கு வெளிச்சம் கொடுத்தேனே. மனிதனை என் சாயலில் உருவாக்கினேன், உலகத்தில் வாழும் வழிகாட்டினேன். மனிதனை என் சாயலில் உருவாக்கினேன், உலகத்தில் வாழும் வழிகாட்டினேன். இழந்ததை அடைந்திட இரக்கம் செய்தேனே, இழந்ததை அடைந்திட இரக்கம் செய்வேனே. உன்னை அதிசயம் காணச் செய்வேன் மகளே மகனே, அதை இன்றைக்கே நீ காண்பாயே. அதை இன்றைக்கே நீ காண்பாயே. உன்னை அதிசயம் காணச் செய்வேன் மகனே மகளே. சகலத்தையும் வார்த்தையினால் பிறப்பித்த நானே. கால நேர நாட்களையும் கணக்கிட்டேன் நானே. சகலத்தையும் வார்த்தையினால் பிறப்பித்தேன் நானே. கால நேர நாட்களையும் கணக்கிட்டேன் நானே. என்னுடைய சுவாசத்தினால் உயிரை கொடுத்தேன், உயிர்களுக்கெல்லாம் தலையாகினேன். என்னுடைய சுவாசத்தினால் உயிரை கொடுத்தேன், உயிர்களுக்கெல்லாம் தலையாகினேன். உள்ளங்கையில் தானே உன்னை வரைந்தேனே, உள்ளங்கையில் தானே உன்னை வரைந்தேனே. உன்னை அதிசயம் காணச் செய்வேன் மகளே மகனே, அதை இன்றைக்கே நீ காண்பாயே. உன்னை அதிசயம் காணச் செய்வேன் மகளே மகனே. ஆதியுமாய் அந்தமுமாய் இருக்கின்ற நானே, மறுபடி தோன்றுவேன் என்று சொன்னதும் நானே. ஆதியுமாய் அந்தமுமாய் இருக்கின்ற நானே, மறுபடி தோன்றுவேன் என்று சொன்னதும் நானே. மரணத்தின் முடிவினிலே உயிரை கொடுத்தேன், உயிர்களுக்கு அதிபதியாய் நானும் இருந்தேன். மரணத்தின் முடிவினிலே உயிரை கொடுத்தேன், உயிர்களுக்கெல்லாம் அதிபதியாயிருந்தேன். மறுபடி உன்னை என்னில் சேர்த்துக் கொள்வேனே, மறுபடி உன்னை என்னில் சேர்த்துக் கொள்வேனே. உன்னை அதிசயம் காணச் செய்வேன் மகனே, மகளே, அதை இன்றைக்கே நீ காண்பாயே, அதை இன்றைக்கே நீ காண்பாயே, அதை இன்றைக்கே நீ காண்பாயே, அதை இன்றைக்கே நீ காண்பாயே. நன்றி அப்பா, நன்றி, நன்றி செலுத்துகிறோம். மகத்துவங்களும் மாட்சிமைகளும் உங்கள் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வானம் உங்களுக்கு சிங்காசனம், பூமி உங்களுக்கு பாதபடி. வானங்களில் உள்ள சிங்காசனத்தை முத்தமிடுகிறோம், பூமியில் உள்ள உங்கள் பாதத்தை முத்தமிடுகிறோம் அப்பா. பூமியில் இருந்த உங்கள் பாதத்தை முத்தமிடுகிறோம், நினைவு கூறுகிறோம் அப்பா. யோகு இன்றைய நாளிலும் அப்பா யோகு எங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைய நாளிலும் நீங்கள் ஒரு அதிசயத்தை செய்ய போவதற்காக நன்றி அப்பா. நீண்ட நாள் காத்திருப்பது இருதயத்திற்கு இளைப்பையும் களைப்பையும் உண்டாக்கும், சோர்வையும் உண்டாக்கும். ஆனாலும் விரும்பினது வரும்போதும் அது பலனான உயிருள்ள மரமாக, அவ்வளவு ஜீவ மரமாக இருக்கும் என்று எழுதப்பட்டபடி எங்கள் ஒவ்வொருவருடைய நம்பிக்கைகளையும் வீண் போகாதபடிக்கு நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீ என்மேல் வைத்திருக்கிற உன்னுடைய நம்பிக்கை ஒரு போதும் வீண் போவதில்லை என்று சொன்னபடி இன்றைய நாளிலும் அப்பா எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீங்கள் செய்ய போகின்ற, உங்களால் அனுப்பப்பட போகின்ற திருப்பு முனைக்காக நன்றி, திருப்பு முனைக்காக நன்றி. யோகு உங்களுடைய திருப்பு முனைக்காக நன்றி அப்பா. அந்த திருப்பு முனைக்காக காத்து கொண்டிருக்கிறோம் அப்பா. யோகு இன்றைக்கே இரட்சணிய நாள், இன்றைக்கே விடுதலையின் நாள், இன்றைக்கே என்று சொன்ன இந்த நாளை நாங்கள் எண்ணி பார்த்து நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சகேயுவை பார்த்து அன்றைக்கு சொன்னீங்க, இன்றைக்கு உன் வீட்டிற்கு மீட்பு வந்தது, இன்றைக்கு உன் வீட்டிற்கு விடுதலை வந்தது, இன்றைக்கு உன் வீட்டிற்கு பாதுகாப்பு வந்தது, இன்றைக்கு உன் வீட்டிற்கு விடுதலை மீட்பு வந்தது என்று சொன்ன இந்த வார்த்தையை நினைவு கூறுகிறோம் அப்பா.
இன்றைய நாளிலும் தொலைந்து போயிருந்த, காணாமல் போயிருந்த, தூரத்திலே விடப்பட்டிருந்த தீவுகளிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம் அப்பா. தீவிலே வாழ்ந்து கொண்டிருந்தோம் அப்பா. யோகு தங்கத்தீவு என்றும் இன்னுமாக எத்தனையோ பெயர்களால் அழைக்கப்படுகின்ற செரண்டிப், சிலோன், ஸ்ரீலங்கா என்று சொல்லப்படுகிற அந்த தீவிலே நாங்கள் காணாமல் போயிருந்த எங்களை அந்த கிழக்கிலே எங்களை தேடி கண்டுபிடித்தீங்க. அது மாத்திரமல்ல, எங்களுடைய ஒன்றாக இருந்த அந்த முழு இந்தியா தேசத்துக்கு இருக்கின்ற எங்களுடைய சகோதர சகோதரிகளை, தொலைந்து போயிருந்த அந்த சகோதர சகோதரிகளையும் தேடி கண்டுபிடித்தீங்கப்பா. அதற்காக நன்றி அப்பா. நாங்கள் அத்தனை பேரும் ஒரே இருதயத்தோடு உங்கள் அண்டையிலே நாங்கள் வந்து எங்களை தாழ்த்தி வந்திருக்கிறோம் அப்பா. இன்றைக்கு நீங்கள் சொன்னபடி அப்பா, உன்னை அதிசயம் காணச் செய்வேன், அதை இன்றைக்கே நீ காண்பாய் என்று சொன்னபடி இன்றைய நாளிலும் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளோடு சகல சரீர ஆரோக்கியத்திலே எவ்வளோ எத்தனை பேர் காத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் காத்திருக்கிறார்களோ, சரீரத்துக்குரிய ஆரோக்கியம், பலன், சுகம், இன்னுமாக பொருளாதாரத்திலே சந்திக்கப்பட வேண்டிய தேவைகள் அத்தனையும், இன்னுமாக வாழ்க்கைக்கு போகிற வழியை தேடி கண்டுபிடிப்பதற்காக வேண்டப்பட்ட அந்த பரலோக உணவு, பரத்திலிருந்து கிடைக்கப்படுகின்ற வார்த்தை என்ற உணவு, இப்படிப்பட்ட அநேக காரியங்களிலே யாரெல்லாம் காத்து கொண்டிருக்கிறோமோ இன்றைய நாளிலே அப்பா நீங்கள் கொடுத்த எங்களுக்கு வார்த்தை, உன்னை அதிசயங்கள் காண பண்ணுவேன், உன்னை அதிசயங்கள் காண பண்ணுவேன், அதை இன்றைக்கே நீ காண்பாய், இன்றைக்கே காண்பாய் என்று சொன்னபடி சர்வவல்ல அப்பா யோகு, இன்றைய நாளிலும் நீங்கள் எங்களுக்குள்ளே எங்கள் மத்தியிலே நீங்கள் வந்து வாசம் பண்ணி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி அப்பா. அதிகாலையிலே உங்கள் பெயரை கொண்டு உங்களுடைய வார்த்தையை கொண்டு தட்டி எழுப்பியதற்காக நன்றி அப்பா. நேற்று அதிகாலையிலும் கூட அடியவள் கண் விழிக்க முன்பதாகவே உள்ளே இருந்து நீங்கள் இரண்டு பேரும் ஒன்றாக இருந்து பேசிய அந்த வார்த்தையை நினைவு கூறுகிறேன். யோகுவின் சேனைகளும் கழுகுகளைப் போல உயர எழும்பி பறந்து செல்வார்கள் என்ற அந்த வார்த்தையை நீங்க நேற்று அதிகாலையிலே எனக்குள்ளே இருந்து நீங்களே பேசிக்கொண்டு என்னை எழுப்பினீங்க அப்பா. யோகு அந்த வார்த்தையை நினைவு கூறுகிறோம் அப்பா. யோகுவின் சேனைகளாக இந்த இடத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த சிறு மந்தையில் இருக்கிற ஒரு பிள்ளைகளும் வெட்கப்பட்டு போகாத படிக்கும், ஒரு பிள்ளைகளும் சோர்ந்து துவண்டு போகாத படிக்கு அப்பா. இன்றைய நாளிலும் ஒவ்வொருவரையும் நினைவு கூறுகிறோம் அப்பா. ஒவ்வொருவருடைய தேவைகளையும் சந்தியுங்க அப்பா. அவர்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய பாதையை வழியை காண்பியுங்க.
கொடுக்க வேண்டிய அந்த வெளிச்சம், அந்த வெளிச்சமாக அவர்கள் இருதயத்துக்குள்ளே போகவும், இன்னுமாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை அவர்கள் கொடுக்கத்தக்கதாக உதவி செய்யுங்கப்பா. நீங்கள் அடிக்கடி கேட்பது எங்கள் குரலில் ஒலித்து கொண்டிருக்கிறது. நான் அப்பாவானால் எனக்குரிய கனம் எங்கே? இந்த வார்த்தைக்கமே அப்பா உங்களுக்குரிய கனத்தை கொடுக்கத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயங்களையும் கழுவி சுத்திகரித்து ஆயத்தமாக்குங்க அப்பா. யோசுவாவின் பெயரினாலே இன்றைய நாளிலும் அப்பா ஒவ்வொருவருடைய தேவைகளையும் ஒவ்வொருவருடைய அந்த காத்திருப்புகளையும் நீங்கள் சந்திக்க போவதற்காக நன்றி நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கு நீங்கள் எங்களை அதிசயங்களை காண பண்ண போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். இன்றைய நாளிலும் உங்களுக்கே சகல மகத்துவங்களும் மாட்சிமைகளும் எல்லாவற்றையும் உங்களுக்கு செலுத்துகிறோம் அப்பா. யோகு எங்கள் கைகளும் கண்களும் எப்பொழுதும் வானத்துக்கு நேராக அப்படியே பார்த்து கொண்டு உயர்த்தப்பட்டு கொண்டும் உங்களுக்கு நன்றி பலிகளை ஏறெடுத்து கொண்டும் இருக்கும் அப்பா. யோகு எங்களுக்கு ஒத்தாசையை அனுப்பி, எங்களுக்கு உதவிக்கரத்தை அனுப்பி நீங்கள் தாமே இந்த காரியங்களை செய்ய வேண்டும் அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறீங்க அப்பா. யோகு நீங்கள் தானே சொல்லியிருக்கிறீங்க, உங்கள் எல்லா கவலைகளையும் என்னிடத்திலே ஒப்புவீங்க, நானே அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவேன், நானே அதை பார்த்து கொள்ளுவேன் என்று. நாங்கள் மனிதர்களிடத்திலே போகவில்லை அப்பா. மனிதன் எங்களுக்கு என்ன செய்வான்? அதை கேட்பான், ஒரு காதால் கேட்டு மறு காதால் விட்டு விடுவான். அல்லது சில ஆலோசனையை மட்டும், சில வார்த்தையை மட்டும் மருந்து போல சொல்லிட்டு போவாங்க. ஆனால் அந்த காரியத்துக்கு தீர்வு அது உங்களிடத்திலிருந்து மட்டும்தான் வரும் அப்பா. உங்களிடத்திலிருந்து மட்டும்தான் எங்களுடைய ஒவ்வொரு காரியங்களுக்கும் தேவைகளுக்கும் தீர்வு. ஆகையினாலே நாங்கள் மனிதன் மேலே நம்பிக்கை வைத்து அந்த கண்ணியிலே அகப்படாத படிக்கு எங்களை பாதுகாத்து கொண்டதற்காக நன்றி. உங்கள் மீதே முழு நம்பிக்கையும் வைத்திருக்கிறோம். எங்கள் நம்பிக்கையின் நங்கூரம் நீங்கள் ஒருவர் மாத்திரமே அப்பா. எங்கள் நம்பிக்கையின் ஒளியும் நீங்கள் ஒருவர் மாத்திரமே அப்பா. இந்த பூமியிலும் வானங்களிலும் அப்பா எங்களுக்கு இருக்கின்ற ஒரே தேவன், மெய்யான ஒன்றான உண்மை சர்வ வல்லவர் நீங்க ஒருவர் அப்பா. நீங்களும் உங்களால் அனுப்பப்பட்டவராகிய யெகோஷுவா ஹமோஷியாவையும் நாங்கள் அறிகிற அறிவிலே வளரச் செய்து இன்றைய நாளிலும் நீங்கள் இரண்டு பேரும் ஒன்றாக எங்களுக்குள்ளே வந்து நீங்கள் குடியிருக்கிறதுக்காக உங்களுக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். வார்த்தைகள் இல்லை, அந்த அளவிற்கு எங்களுடைய இருதயத்திலிருந்து நன்றி பெருக்கு ஊற்றெடுக்கிறது அப்பா. நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. யோகு முதலாவது நன்றி அப்பா.
தொலைந்து போயிருந்த எங்களை தேடி கண்டுபிடித்ததற்காக நன்றி பெருக்கோடு உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தொலைந்து போய் சேறுகளுக்குள்ள அழுக்குகளுக்குள்ள காயப்பட்டு குற்றுயிராய் கிடந்த எங்களை தேடி கண்டுபிடித்ததற்காக நன்றி அப்பா. இந்த நாட்களிலே நீங்கள் திண்ம உணவுகளான மேலதிக மறைந்து கிடக்கிற உண்மைகள் வெளிச்சங்களை எங்களுக்கு நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறதுக்காக நன்றி அப்பா, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்களிலும் தொடர்ந்தும் நீங்கள் எத்தனை ரகசியங்கள் இந்த பூமியிலே இந்த உலகத்திலே பொய்யை உண்மை என்றும் உண்மையை பொய் என்றும் சாதித்து நம்ப பண்ணி இந்த உலகம் ஒரு ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறதை கண்டீங்கப்பா. அதை எங்களையும் கண்டுபிடிக்க செய்தீங்கப்பா. இதுவரை காலமும் ஒரு பொய்யொன்று இந்த பூமியிலே உலாவிக் கொண்டு உண்மை மறைந்தபடி உண்மை புதைந்து கிடந்தபடி இருந்ததை பார்க்க செய்தீங்கப்பா, உணர்வடைய செய்தீங்கப்பா. இன்றைக்கு பொய்யை உண்மை என்று நம்பி மோசம் போகிக் கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலும் எங்களை பிரித்தெடுத்த உங்களுடைய தயவுக்காக இரக்கத்துக்காக நன்றி அப்பா, நன்றி அப்பா. விசேஷமாக அப்பா, நாங்கள் இந்த பொய், நீங்கள் பொய் வழிகளை வெறுப்பது போல் நாங்களும் இந்த பொய் வழிகளை வெறுக்கிறோம். எங்களிடத்திலே எந்த ஒரு பொய் வழிகளும் எங்களை அணுகாத படிக்கு, உண்மையை தவிர எதுவும் எங்களிடத்திலே வராத படிக்கவா, இந்த காதுகளால் உண்மையை தவிர எதையும் கேட்காத படிக்கு, இந்த இருதயத்திலே உண்மையை தவிர எதையும் ஏற்றுக்கொள்ளாத படிக்கு எங்களை நடத்துவீர்களாக. உண்மையை தவிர எங்களுக்கு எதுவும் வேண்டாம் அப்பா. உண்மையையே நாங்கள் தேடுகிறோம். நானே உண்மை என்று சொன்ன நீங்கள் எங்களுக்குள்ளே பெரியவராக இருக்கின்றீங்க. ஹல்லேலூயோ, ஹல்லேலூயோ. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். யெகோஷுவா மௌஷியாவின் பெயரினாலே ஹல்லேலூயோ, ஹல்லேலூயோ. நன்றி அப்பா, நன்றி.